வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புத்த சமய மாநாடுகள் எங்கே நடைபெற்றது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாநாடு மொத்தம் 4 மாநாடு நடந்தது. அது நடந்த இடம், அதுக்கப்புறம் அதை நடத்திய மன்னர்கள் பெயர். ஒன்றாவது மாநாடு நடைபெற்ற இடம் ராஜகிருகம். நடத்திய மன்னர் அஜாத சத்ரு. இரண்டாவது மாநாடு வைஷாலி. நடத்திய மன்னர் காலசோகர். மூன்றாவது மாநாடு நடைபெற்ற இடம் பாடலிபுத்திரம். நடத்திய மன்னர் அசோகர். நான்காவது மாநாடு நடைபெற்ற இடம் காஷ்மீர். நடத்திய மன்னர் பெயர் கனிஷ்கர். இந்த இடம் பெயரை எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ராஜாவை பாட காஷ்மீருக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ராஜாவை பாட காஷ்மீர் கூப்பிட்டாங்க. ஸோ ராஜா ராஜகிரகம், வைங்கிறது வைஷாலி, பாடங்கிறது பாடலிபுத்திரம், காஷ்மீர். ஓகேங்களா? ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.